நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் சுகபோகமாக இந்த உலகத்துல வாழணும் என்பதாக நினைத்ததும் இல்லை, வாழ்ந்ததும் இல்லை. ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுடைய வீட்டுல பேரித்தங்கீத்தினால் ஆன பாயில படுத்திருக்காங்க. இப்ப சஹாபாக்கள் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள சந்திக்கிறதுக்காக வேண்டி வராங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்திரிச்சு அவங்கள வரவேற்கிறாங்க, உட்கார சொல்றாங்க. இப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முதுகுல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பேரித்தம்பலை அந்த கீத்துல உள்ள அந்த அச்சு பதிஞ்சிருக்கு, அந்த பாயினுடைய அச்சு பதிஞ்சிருக்கு. இதை பார்த்தோன்னே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கண்ணீர் விட்டு அழுகிறாங்க. யா ரசூலல்லாஹ், கைசர் கிஸ்ரா அந்த நாட்டு மக்கள் எல்லாம், நாட்டு மன்னர்கள் எல்லாம் விலை உயர்ந்த பஞ்சு மெத்தையில் தூங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நீங்களோ ஈருலக தலைவர், இந்த உம்மத்தினுடைய தலைவர், ஈருலக தலைவர், அல்லாஹ்வினுடைய தூதர். ஆனால் நீங்கள் இப்பேற்பட்ட ஒரு சாதாரண ஒரு கீத்துல படுத்து கிடக்குறீங்களே, நீங்க மட்டும் எங்களுக்கு அனுமதி கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா நான் நாங்க எல்லாருமே சேர்ந்து உங்களுக்கு மிக அழகான பஞ்சு மெத்தைகளை வாங்கி தரோம் யா ரசூலுல்லாஹ் என்பதாக பணிவோட கேட்டாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, எனக்கும் இந்த துன்யாவுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, எனக்கும் இந்த துன்யாவுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அல்லாஹு தாலா காஃபிர்களை தான் இந்த துன்யாவுக்காண்டி படைச்சிருக்கான். இந்த துன்யால சந்தோஷமாக இருக்கிறது வந்து காஃபிர்கள் தான் இருப்பாங்க. நம்மை முஃமின்களை அல்லாஹு தாலா ஆகிரத்துக்காக வேண்டி படைத்திருக்கிறான் என்று சொல்லிவிட்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பிரபல்யமான ஹதீஸை இந்த இடத்துல தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க. குன் ஃபி துன்யா, துன்யாவில் நீ இப்படி வாழு, துன்யாவுல நீ இது மாதிரி வாழுது. கன்னக கரீபுன் அவ் ஆபிரு சபீல், நீ ஒரு வழிபோக்கனை போல வாழு. ஒரு வழிபோக்கன் எப்படி வாழ்வானோ அதே மாதிரி இந்த உலகத்துல நீ வாழு. நீ வந்து எப்படி ஒரு வழிபோக்கன் வெளியூருக்கு போறாரு, அந்த இடத்துல தனக்கு தேவையான எல்லா வசதிகளையும் செஞ்சுக்குவாரா, அங்க வீடு கட்டிக்குவாரா, அங்க எல்லா சுகபோகமான விஷயங்களையும் செய்து கொள்வாரா என்பதா என்றால் இல்லை. தன்னுடைய சொந்த ஊர்ல தான் எல்லா சுகபோகமான விஷயங்களையும் அவர் செஞ்சுக்குவார். ஏன்னா நிரந்தரமான வாழ்க்கை என்பது தன்னுடைய ஊர்ல தான் அவர் வாழ போறாரு. அந்த வெளியூருக்கு போறாரு, இது கொஞ்ச நாள் வாழ்க்கை, அங்க போய் எல்லா விஷயங்களையும் வாங்கி போட மாட்டாரு, எல்லா விஷயங்களையும் செய்ய மாட்டாரு. எனவேதான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, வழிபோக்கரை போல நீங்க வாழுங்க, ஆகிரத்திற்காக வேண்டி வாழுங்க. இந்த உலகத்துல கொஞ்ச நாள் தான் நீங்க இருக்க போறீங்க. எனவே உலக ஆசைகள் உங்களுடைய உள்ளத்துல குடிகொண்டு மறுமையை நீங்க மறந்து விடாது.